சிம்ம ராசி அன்பர்களே, குருபெயர்ச்சி பலன் மற்றும் பரிகாரங்கள். 14ஆம் தேதி மே மாதம் 2025ஆம் ஆண்டு குருபெயர்ச்சியானது நடைபெறப் போகின்றது. உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகளை நீங்கள் எதிர்நோக்க போறீர்கள்? பண ரீதியாவா, குடும்ப ரீதியாவா பிரச்சனை எல்லாவது உங்களுக்கு ஏதாவது வெற்றி கிடைக்கப் போகின்றதா இல்லையா? உங்களுக்கு எப்போது சந்தோஷமான காலம், எப்போது துரதிர்ஷ்டமான காலம் என்பதை உங்களுக்கு யோகமா ராஜயோகமா இல்லையா என்பதை அறிய இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். குருபெயர்ச்சி பலன் எப்படியாக இருக்கப் போகின்றது, எந்த காலகட்டத்தில் என்பதை பார்க்கலாம். ரிஷபத்திலிருந்து குரு பகவான் மிதுனத்துக்கு சென்று அமரப்போகின்றார். எப்ப? 14ஆம் தேதி மே மாதம் 2025. மிதுனத்திலிருந்து 12 ராசிக்கும் என்னென்ன பலன்களை வழங்கப் போகின்றார். மீண்டும் மிதுனத்திலிருந்து கடகராசிக்கு அக்டோபர் மாதம் சென்று அக்டோபரிலிருந்து டிசம்பர் 4ஆம் தேதி வரைக்கும் கடகராசியில் அமர்ந்திருந்து என்னென்ன பலன்களை எல்லாருக்கும் வழங்கப் போகின்றார். மீண்டும் கடகராசியிலிருந்து வக்ரகதியாக நகர்ந்து சென்று மிதுனத்துக்கு மீண்டும் செல்ல போகிறார் டிசம்பர் 4ஆம் தேதி. டிசம்பர் 4 இருந்து குருபெயர்ச்சி நடைபெற வரைக்கும் 2026 வரைக்கும் என்னென்ன பலன்களை மீண்டும் வழங்கப் போகின்றார் என்பதை பற்றி நாங்கள் ஒவ்வொரு ராசியாக பார்த்து வருகின்றோம். இப்போது சிம்ம ராசி என்பர்களே, உங்களுக்கு எப்படியான பலன்கள் வழங்கப் போகின்றார் என்பதை பார்க்கலாம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு குரு உங்கள் 5ஆம் வீட்டிற்கும் 8வது வீட்டுக்கும் அதிபதியாகும். குரு பகவான் உங்கள் ராசியின் 11வது வீட்டில் நுழைகின்றார். சிம்ம ராசி என்பர்களே, உங்களுக்கு நல்ல வெற்றி தரும் காலமாக இருக்கும். நிதி சவால்கள் முடிவுக்கு வரும். எந்த காலத்தில்? மே மாதம் 14ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் வரைக்கும். சரியோ? நிதி சவால்கள் முடிவுக்கு வரும். பணம் சம்பாதிப்பதற்கான பாதை எளிதாகிவிடும். நல்ல வருமானம் கிடைக்க ஆரம்பிப்பீர்கள். சிம்மராசி என்பர்களே, பணம் சம்பந்தமான பிரச்சனைகள் விலகும். பணம் சம்பந்தமான பிரச்சனைகள் மட்டும் விலகும். குரு உங்கள் 3வது வீடு, 5ஆம் வீடு, 7ஆம் வீடு ஆகியவற்றின் மீது நல்ல பார்வை வைத்திருப்பதால் சிம்மராசி என்பர்களே, திருமணமாகாதவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் உண்டாகும். என்னது? உங்களுக்கு குருவின் பார்வை நல்லதாக இருக்க போவதால் 3வது, 5வது, 7வது வீடாக பார்ப்பதனால் திருமணமாகாதவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் உண்டாகும். சிம்மராசி என்பர்களே, காதல் உறவுகளில் தீவிரம் இருக்கும். நீங்கள் ஒரு குழந்தையை பெற விரும்பினால் நீங்கள் ஒரு குழந்தையை பெறுவது சாத்தியமாகும். கல்வியில் சிறந்த வெற்றியை பெறுவீர்கள். திடீர் பண ஆதாயம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. சிம்மராசி என்பர்களே, நீங்கள் பரம்பரை மூலம் சில வகையான சொத்துக்களை பெறலாம் மற்றும் ரகசிய பணம் வரலாம். இந்த நேரம் சகோதர சகோதரிகளுக்கும் சாதகமாக இருக்கும். சரியோ? அக்டோபர் மாதம் குரு 12ஆம் வீட்டில், அதாவது மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு மாறும்போது உடல் பிரச்சனைகள் அதிகரிக்கும். உடல் நல பிரச்சனைகள் அதிகரிக்கும்.
அது டிசம்பர் 4ஆம் தேதி வரைக்கும் நீடிக்கும். உடல்நல பிரச்சனைகள், தொழிலில் கொஞ்சம் யோசித்து கதையுங்கள். எப்ப? அக்டோபர் மாதத்திலிருந்து டிசம்பர் 4ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனைகளை நீங்கள் சந்திப்பீர்கள். உடல்நல பிரச்சனைகள் ஏற்படும். சிறு அறுவை சிகிச்சை கூட ஏற்படலாம். வாகனம் செலுத்தும் போதும் கவனமாக இருங்கள் சிம்மராசி என்பர்களே. உடல் ரீதியான பிரச்சனைகளை எதிர்நோக்கலாம். எலும்பு ரீதியான பிரச்சனைகள், உடல் சோர்வு, மனச்சோர்வு, கல்வியில் ஈடுபாடு குறையும். எப்ப? அக்டோபரிலிருந்து டிசம்பர் 4 வரைக்கும். பணம் சம்பாதிக்க நீங்கள் கடின முயற்சிகள் மேற்கொள்ள வேண்டி இருக்கும். உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவதில் தாமதம் ஏற்படலாம். எப்ப? வக்ர நிலையில், அதாவது பிரச்சனைகளை நீங்கள் எதிர்நோக்குவீர்கள். டிசம்பர் மாதம் 4ஆம் தேதிக்கு பிறகு 11வது வீட்டில் வக்ர நிலை நுழையும் போது குரு பகவான். தொடர்ந்து இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன் இதுவரைக்கும் வீடியோக்குள்ள சிவப்பு கலரில் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்கல்ல ஓல் வெள்ளைக்கனை கிளிக் பண்ணுவதன் மூலம் நான் போட போகிற அனைத்து வீடியோக்களை நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பகிருங்கள், முழுமையாக பாருங்கள். இந்த கொமாண்ட் மூலம் ஒரு கேள்வி தெளிவான கேள்வி ஜாதகம் சொன்ன கைரேகை சம்பந்தமாகவோ பரிகாரம் சொன்ன எழுதி கேட்கலாம். வீடியோவில் இருக்கிற கொமாண்டில் நீங்கள் எழுதுறேன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு எழுதினா தான் இன்னும் எனக்கு வந்து சேரும். நான் போடுற பதிலும் உங்களுக்கு ஒழுங்காக வந்து சேரும். உங்களோட அதாவது உங்களோட நிரந்தரமான இமெயில் அட்ரஸால் எனக்கு சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணா தான் நான் உங்களுக்கு திரும்பி போடுற பதில் வந்து சேரும். இல்லை என்றால் வராது, உங்களுக்கு கிடைக்கிற கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நான் போடுறது உங்களை நீங்கள் இமெயில் அட்ரஸ்லேயே வடிவாக பார்க்கலாம். போய் உங்களோட இமெயிலில் போய் நீங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு நான் போட்ட பதில் வந்திருக்கும். ஆகவே நான் பதில் போடலைன்னு நீங்கள் நிற்க தேவையில்லை. நீங்கள் ஒழுங்கான முறையில் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்கெல்லாம் ஓல் வெள்ளைக்கனை கிளிக் பண்ணிட்டு போட்டிங்கன்னா தான் நீங்கள் போடுறதும் எனக்கு வந்து சேரும், நான் போடுற பதிலும் உங்களுக்கு வந்து சேரும் ஒழுங்கான முறையில் என்பதை நான் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நான் போடுற வீடியோக்கள், போட்ட வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும் நோட்டிஃபிகேஷனாக. ஏனெண்டா அப்பா நீங்கள் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணினா தான் என்னோட தொடர்ந்து நெஞ்சிருக்கலாம்டா, அதைத்தான் நான் சொல்கிறேன். சரியா? மட்டும் இல்லாமல் முழுமையாக பாருங்கள், மற்றவரும் பயன்பெற பகிருங்கள், அனைவரும் பயன்பெறட்டும். சிம்மராசி என்பர்களே, உங்களுக்கு இடைக்காலங்களில் சரியில்லை என்றால் என்ன, யாருக்கென்றாலும் சரி, நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை பார்த்தீங்களா, அதுக்குள்ள பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையிலான யோக திசை இருந்தால், அதாவது உங்கள் ஜாதகத்தில் யோகமான திசை இருந்து விட்டால் எந்த திசையும் உங்களை ஒன்றும் செய்யாது. சில பேர் சொல்லினோம் சுக்கிர திசை எங்களுக்கு நடக்குது, அப்ப யோக திசை, சுக்கிர திசைன்றா எல்லாருக்கும் யோகம் இல்லை. அதே நேரம் சனி திசைன்றா எல்லாருக்கும் யோகம் இல்லாம இல்லை. அதாவது சில நட்சத்திரம் சில ராசிக்காரர்களுக்கு சுக்கிர திசை யோகமா இருக்கலாம், சில ராசிக்காரருக்கு சனி திசை யோகமா இருக்கலாம், சில ராசிக்காரருக்கு செவ்வாய் திசை யோகமாக இருக்கலாம். உங்கள் ஜாதகத்தில் உங்கள் ராசி நட்சத்திரம் மற்றும் ஜாதகத்தில் அவை இருக்கிற இடங்கள், அவை ஆட்சி உச்சம் பெற்றிருக்க வேண்டும். நீசம் பெற்ற கிரகம் உங்களுக்கு நல்ல பலன் தந்து விட்டுமா? இல்லை.
விளங்கிக் கொள்ளுங்கள். சுருக்கமாக தான் இதில் சொல்லலாம். ஆகவே நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எது யோக திசை எது யோகம் இல்லாத திசை என்பதை பற்றி சுருக்கமாக பிறப்பிலிருந்து இறப்பு கிடையிலானதை சொல்லி, உங்களின் தொழில், குடும்பம், பொருளாதாரத்தை பற்றியும் விரிவாக சொல்லி, உங்களுக்கு பேர் வைக்க வேண்டிய முதல் எழுத்து தொடர் எழுத்துன்னு சொல்லி, நீங்கள் கூற வேண்டிய தினமும் ஒரு மந்திரம் கூறுனீங்கன்னா உங்களுக்கு என்ன நடக்கும்னு நினைச்சு கூறுங்களோ அது நடக்கும். இல்லாட்டி உங்களுக்கு ஏற்படுற பிரச்சனை தீரும், இல்லாட்டி உங்களுக்கு பிரச்சனை வராமல் இருக்கும் வீட்டுக்கு. 1 2 வரி 2 3 வரி மந்திரம் தான், சின்ன மந்திரம், அதையும் சொல்லிக்கிறேன். வழிபட வேண்டிய கடவுளையும் சொல்லிக்கிறேன். நீங்கள் நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை பாருங்க. மற்றும் ராசி வாழ்க்கை ரகசியம் போட்டுக்கிறேன். மற்றும் புத்தாண்டு பலன் போட்டுக்கிறேன். 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு எண்கள், உங்களுக்கு பிறந்த எண் எல்லாம் பிறந்த திகதியெல்லாம் சொல்லி ஒவ்வொரு எண்களுக்கும் புத்தாண்டு பலன் சொல்லிக்கிறேன். அதுவும் எண்கள்கிட்ட புத்தாண்டு பலன் வந்து எண்களின் வாழ்க்கை ரகசியத்தை சொல்லி புத்தாண்டு பலன் போட்டுக்கிறேன். ஆகவே பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்கள். சரி, அது மட்டும் இல்லாமல் இது Vasiragi கைரேகையும் ஜோதிடம் சொன்ன இந்த சேனல்ல பிளேலிஸ்ட்ல அனைத்து வீடியோ நான் போட போற வீடியோலாம் கிரியேட் பண்ணி விட்டுக்கிறேன். யூடியூப்லயோ கூகுள்லயோ போய் சேர்ச் வரலாம் அடிச்சு பார்க்கலாம். Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் சேனல் அடிச்சுட்டு கம பண்ணிட்டு இது சம்மந்தம் சொன்னா அது சம்மந்தம் எழுதி பார்க்கலாம். கைரேகை சம்மந்தம் அனைத்து விதமான யோகங்கள், துரதிர்ஷ்டங்கள், உங்கள் கையில இருக்கும் ரேகைகள், குறியீடுகள், புள்ளிகள் அனைத்தையும் அறிந்து கொள்றது மட்டும் இல்லாமல் உங்களோட சாமுத்திரிய லட்சணம், உங்களோட உடம்பில் இருக்கும் குறியீடுகள், புள்ளிகள், நட்சத்திரங்கள் பற்றி ரேகைகள், அதாவது உங்களோட உடம்புல இருக்கிற மச்சத்திலிருந்து எல்லாத்த பற்றியும் 1-2 வீடியோ மட்டும் இனி போடுவேன். ஆனால் கைரேகை சம்பந்தமா அனைத்து விதமான வீடியோக்களும் முடிஞ்ச அளவுக்கு போட்டுட்டேன். உங்களோட பிறப்பிலிருந்து கோடீஸ்வர யோகம் இருக்கிறா, கல்யாண பிறகு இருக்கிறதா, துரதிர்ஷ்டமா என்பதையெல்லாம் போட்டுக்கிறேன். அது மாதிரி திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம், சகலதையும் ஜாதகத்துல என்னென்ன பார்க்க முடியுமோ அதெல்லாம் கைரேகை வச்சு நான் போட்டுக்கிறேன். உங்களோட கையில் இருக்கிற ரேகைகளை வச்சு உங்களுக்கு அரசு வேலை கிடைக்கும், தனியார் வேலை கிடைக்கும், எத்தனை வயசுல கிடைக்கும், கிடைக்கே கிடைக்காத என்பதெல்லாம் போட்டுக்கிறேன். வணக்க குறியீடுகள் இந்த என்ன புள்ளி, மச்சம் இந்த என்ன புள்ளி என்றெல்லாம் போட்டுக்கிறேன். சரி, அது மட்டும் இல்லாமல் இந்த மற்ற சேனல்ல Vasiragi அஸ்ட்ராலஜி சேனல்ல உங்களோட ஜாதகத்தில் இருக்கிற தோஷங்கள், குறியீடுகள், புள்ளிகள், ஜாதகத்தில் இருக்கிற பிரச்சனைகள் அனைத்தையும் அறிந்து கொள்ளலாம். அதாவது லக்னத்திலிருந்து 12ஆம் இடம் வரைக்கும் ஒவ்வொரு இடங்களுக்கான பலன்கள், திசைகளுக்கான பலன்கள் எல்லாத்தையும் சொல்லிக்கிறேன். ஆனா அதுல திசைக்கு நான் பலனை போய் பார்த்துட்டா காணும்னு நினைக்கங்க. திசைக்கான பலன் தான் அதுல சொல்லிக்கிறேன். எந்த நட்சத்திரம் எந்த ராசிக்காரர்களுக்கு யோகம் என்பதை அறிந்து கொள்ளணும் என்றால் நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை பாருங்க. சரியா? நான் போட்டுக்கிறேன், நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தில் போட்டுக்கிறேன் நான். இது Vasiragi கைரேகையும் ஜோதிடம் சேனல். அந்த மற்ற சேனல் வந்து Vasiragi அஸ்ட்ராலஜி சேனல்ல வந்து ஜாதகம் சம்பந்தம் அனைத்தும் அறிந்து கொள்ளலாம். சரியா? அதாவது அதுல வந்து செவ்வாய் திசை, செவ்வாய் தோஷம் இருக்குன்னு நீங்க நினைச்சு கொண்டிருப்பீங்கள். ஆனால் சில நேரமா தோஷம் இல்லாமல் இல்லாட்டி குறைந்த தோஷமா கூட இருக்கலாம். உதாரணத்துக்கு சொல்றேன், ராகு கேது தோஷம், சர்ப்பதோஷம்னு நினைச்சு கொண்டிருப்பீங்கள். சர்ப்பதோஷம் எங்கெங்க இருந்த தோஷம் எப்படி எண்ணத்தோடு சேர்ந்திருந்தா இல்லைன்றதெல்லாம் நான் விரிவாக எழுதி காட்டியெல்லாம் போட்டுக்கிறேன். நீங்க போய் பாருங்க மற்ற சேனல் இந்த Vasiragi அஸ்ட்ராலஜி இதுல Vasiragi கைரேகையும் ஜோதிடம் கைரேகை சம்பந்தம் அனைத்தும் பார்க்கலாம். மற்ற மாதராசி பலன் இதுல போட்டு வாரான், அதுல வேற அந்த பலன் இனி சொல்லுவேன். சரி, இதுல மாதராசி பலன் சொல்லி வாரேன்.
சரி, தொடர்ந்து பார்க்கலாம். பிப்ரவரி மாத பலன்லாம் இதில் போட்டுட்டேன், நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்கள். தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு டிசம்பர் 4ஆம் தேதியில இருந்து சிம்மராசி அன்பர்களுக்கு உடல் நல பிரச்சனைகள் வந்து மே மாதம், அதாவது மே மாதம் 14ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு நல்லதுகள் நடந்தாலும் அக்டோபர்லேருந்து உடல்நல பிரச்சனைகளை அதிகரிக்கும், சில சில பிரச்சனைகளை சந்திப்பீர்கள். அதே நேரம் டிசம்பர் 4ஆம் தேதிக்கு பிறகு 11வது வீட்டில் வக்ர நிலையில் நுழையும் போது குரு மீண்டும் கடகத்திலிருந்து மிதுனத்துக்கு செல்லும் போது பணம் சம்பாதிக்க நீங்கள் கடினமாக முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டி இருக்கும். சிம்மராசி என்பர்களே, உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவதில் தாமதம் ஏற்படலாம். டிசம்பர் 4ஆம் தேதியிலிருந்து அடுத்த குருபெயர்ச்சி 2025 6ஆம் தேதி 6ஆம் ஆண்டு வரைக்கும், 2026ஆம் ஆண்டு வரைக்கும் உங்களுக்கு கடினமாக நீங்கள் உழைக்க வேண்டி வரும். உங்களுக்கு ஆசைகள் நிறைவேற தாமதம் ஏற்படும். உங்கள் விருப்பங்கள் நிறைவேற தாமதம் ஏற்படும். சில சில பிரச்சனைகள், பண ரீதியான குடும்ப ரீதியான பிரச்சனைகளையும் சந்திப்பீர்கள் டிசம்பர் 4ஆம் தேதிக்கு பிறகு. அதுவும் அக்டோபர்லேருந்தே ஓரளவுக்கு உங்களுக்கு பிரச்சனையை நீங்கள் சந்திக்க தெரியுங்க. பண ரீதியாக ஏற்படும். ஆனால் அக்டோபர் மாதம் வரைக்கும் மே 14ஆம் தேதி 2025 உங்களுக்கு நல்ல காலமாக இருக்கும். சரியா? உங்களுக்கான பரிகாரம் வந்து வியாழன் அன்று உங்கள் நெற்றியில் மஞ்சள் அல்லது குங்கும பொட்டு தடவும். சிம்மராசி என்பர்களே, வியாழன் அன்று உங்கள் நெற்றியில் மஞ்சள் அல்லது குங்கும பொட்டு தடவும். மற்றும் வியாழக்கிழமையில் குரு தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு வருவதுடன் உங்கள் இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு செய்து வாருங்கள். அடுத்தது துளாராசி.